கைஸ் வணக்கம். மீண்டும் வந்து இந்த வீடியோவில் ஈச்சரோட சீரீஸ் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம Jai commercial Eicher ஷோரூமில் இருந்து உங்களுக்கு ஒரு குட்டி பஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பஸ்ஸு, அதாவது டுவெல் ப்ளஸ் ஒன் சீட்டரில் வரக்கூடிய டூரிஸ்ட் பெர்மிட் இருக்கக்கூடிய ஒரு வண்டியை வந்து காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸு. ஸோ உங்களுக்காக தான் மெயினாக இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ்ஸு staff பஸ்ஸாக இருக்குது. அதாவது இருபது seat plus one driver seat இருக்க மாதிரியான வண்டி இது. பட் இதே இதில் வண்டி எல்லாமே பக்கா சேமு, பட் வந்து டுவெல் சீட்டர் வந்து வர மாதிரி டூரிஸ்ட் பெர்மிட்டோட வண்டி வந்து இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஒரு முழு தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். தெளிவாக என்னென்ன இருக்குது இந்த வண்டியில், இன்ஜின் வந்து எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லா தகவலும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடியோக்குள்ளே போயிடலாமா? இந்த வண்டி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருக்க மாதிரி இருக்கிறதுனாலேயே நிறைய பேர் இந்த வண்டியை வந்து விரும்புகிறாங்க. நல்லா பெரிய வைடான விண்ட்ஷீல்டு வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி வைப்பர் வாஷர் இன்டகிரேட்டடாக வந்து வாஷர் வர மாதிரி ரெண்டு வைப்பர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த குட்டி பஸ்லேயும் கூட வியூ வந்து நல்லாவே கிடைக்கும். இருந்தாலும் கீழே வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு நல்ல வைட் ஆங்கிள் தெரியிற மாதிரியான ஒரு மிரர் வந்து கொடுத்துட்டாங்க. கான்கே கான்வெக்ஸான ஒரு மிரரு. ரியர் வியூ மிரர் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசாக ரெண்டு சைடும் வந்து கொடுத்துட்டாங்க. அது போக இந்த இடத்துலலாம் வந்து ஏர் ஃப்ளோக்காக ஒரு மெஷ் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஹெட்லைட்ஸ் வந்து மெயினாக வந்து கொடுத்துட்டாங்க. அது போக டேர்ன் சிக்னல் வந்து தனியாக இருக்க மாதிரி இந்த இடத்துல ஒரு எல்லாமே ஹாலஜன்ஸில் தான், பட் தனித்தனியாக இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அது போக இதில் ஃபாக் லாம்ப்ஸ் வந்து இல்லை. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு ஃப்ரண்ட் டிசைனை வந்து இதில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அந்த மாதிரி தான் இதோட டிசைனுமே இருக்குது. அப்படியே சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டயரோட சைஸ் அப்படின்றது ஏழு ஐம்பதுக்கு பதினாறு அப்படின்ற மாதிரி டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவி டியூட்டி டயர்ஸ் தான் வருது. ஒரு அஞ்சு போல்ட்டு வண்டியாக வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி இதில் லீஃப் ஸ்ப்ரிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் லீஃப் ஸ்ப்ரிங் இருந்தாலும் உள்ளே உட்காந்து போகிற கம்ஃபர்ட்னஸ் அப்படின்றது இந்த வண்டியில் நல்லா தான் இருக்குது. அதை நான் ஓட்டி பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இருக்கிறதுலே பேசிக்காக இவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய வண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஸ்டார் லைனில் இந்த டுவெல் சீட்டர் வண்டி தான் கிடைக்கிது. பட் இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது நான் சொன்ன மாதிரி staff பஸ் இருக்குது. அது வந்து டுவெண்ட்டி சீட்டர் வண்டியாக இருக்கும். வண்டியோட டோர் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்லைடபுளாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு ஹாஃபாக இருக்குது டோரு. இதை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா இங்கே சென்டரில் ஒரு ஹேண்டில் இருக்கும். அதை பிடிச்சி இழுத்து இப்படி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கும் வந்து லாக் வந்து இருக்குது. இந்த இடத்துல லாக் போடுறதுக்கான ஸ்லாட் வந்து உங்களால் பார்க்க முடியுது பார்த்தீங்களா. அதே மாதிரி இதில் டெஃப் ஃபியூவல் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒரு அறுபது லிட்டர் டீசல் டேங்க் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. டீசல் டேங்க்குமே வந்து ஒரு high density polymer diesel tank தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் துரு பிடிக்காது அப்படின்றது ஒரு நோட்டபிள் பாயிண்ட். ஸோ பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய டயரும் பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்ட் டயர் கொடுத்துருக்காங்க. அதே டியூப் டயர் தான் வந்து வருது அப்படின்றத பார்க்க முடியுது. அது போக இதில் டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே டிஸ்க் பிரேக் தான். நல்லா கம்ஃபர்டபுளாக அதே மாதிரி ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸில் பிரேக் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஷார்ட் டிஸ்டன்ஸில் வண்டியை நிப்பாட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் தான் இதில் வந்து இருக்குது. ஸ்பேர் வீலோட பொசிஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டேர்ன் சிக்னல் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு உள்ளே வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. ஸோ staff பஸ்ஸாக இருந்தாலும் கூட இதில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரயில் வந்து இதில் கிளாஸில் வந்து ட்ராவல் ஆகுது. சேஃப்டிக்காக அந்த ஒரு ப்ரொவிஷனும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டாக இருக்குது. ஹை ரூஃப் வெஹிக்கிள் தான் இது. அப்படி தான் வந்து நம்ம இதை பார்க்கணும். பின்னாடி டெய்ல் லைட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹாலஜன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நம்பர் பிளேட் ஹோல்டர், ஹோல்டருக்கான லைட்டு, ஈச்சருன்ற பிராண்டிங், ஸ்டார் லைனோட பிராண்டிங் பார்க்க முடியுது. நல்ல பெரிய பின்னாடி ரியர் கிளாஸ் வந்து இதில் பார்க்க முடியுது. இதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்பேர் வீலோட பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஸ்பேர் வீலு. அப்படியே நம்ம இன்னொரு சைடுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து உங்களுக்கு எமர்ஜென்சி டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதையும் நம்ம உள்ளே போயிட்டு வந்து பார்ப்போம். இன்கேஸ் வந்து ஏதாச்சும் எமர்ஜென்சினா பிரேக் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணோம், பிரேக் பண்ணோன்னா டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஃபுட் ஸ்டெப் வந்து இருக்குது. அது போக இந்த இடத்துல உங்களுக்கு ஆட் ப்ளூ டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு பதினாறு லிட்டர் பத்தொம்போது லிட்டர் வந்து ஆட் ப்ளூ டெஃப் ஆயில் வந்து இதில் பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு முக்கியமான மேட்ரு. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஈட்ஸ் யூனிட் வந்து வச்சுருக்காங்க. பேட்டரி பாக்ஸ் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈட்ஸ் யூனிட் அப்படின்றது silencer, exhaust after treatment system. உங்களுக்கு வந்து வரக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள இன்ஜின்லேருந்து வரக்கூடிய எக்ஸாஸ்ட்டை கொஞ்சம் நச்சுத்தன்மையை கம்மி பண்ணி நைட்ரஜன் ஆக்சைடு, அதே மாதிரி கார்பன் மோனாக்சைடு இதெல்லாம் வந்து கம்மி பண்ணி அதெல்லாம் வந்து நச்சு இல்லாத ஒரு புகையாக முடிஞ்ச அளவுக்கு கம்மியான நச்சுத்தன்மையோட புகையை வெளியே விடுறது தான் இந்த ஈட்ஸ் யூனிட்டோட வேலை. அந்த ஈட்ஸ் யூனிட் அப்படின்றது உள்ளே இருக்குது, அது உங்களால் பார்க்க முடியும். அது போக பேட்டரி பாக்ஸ் வந்து இந்த இடத்துல தான் வந்து வச்சுருக்காங்க. அதே இதில் வந்து ஒரு டேர்ன் சிக்னல் வந்து இருக்குது. நம்ம கால் வச்சு ஏறுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு ஃபுட் ஸ்டெப் லைட் வந்து இதில் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஏறி உள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வந்து பேசஞ்சர் கம்ஃபர்ட்டுக்கான ஒரு சீட். இது வந்து ஒரு staff பஸ்ஸாக இருக்குது. staff பஸ் எப்படின்னு எதனா வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு ஹை பேக் ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சீட்ஸ்னு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ரிக்ளைனேஷன் வந்து பண்ண முடியாது. ஒன்லி உட்காந்தோம் அப்படின்னா ஸ்டிஃபாக அதே மாதிரி உட்காந்துக்க முடியும். ஒரு ஷார்ட்டான டிஸ்டன்ஸ்க்கு ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த சீட்ஸ் வந்து போதுமான ஒரு சீட்டாக இருக்கும். இன்கேஸ் வந்து ஒரு டூரிஸ்ட் பஸ் அப்படிங்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம வெளியே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் ரிக்ளைனேஷன் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. இப்போ இந்த மாதிரி சீட்டு போட்டிருக்கிறதுனால மட்டும்தான் இது வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் ஒன்னாக இருக்குது, staff பஸ்ஸாக இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இங்கே பின்னாடி வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, அங்கே ஒன்று இருபது. ஸோ இந்த சீட் வந்து ஒன்று இருபது. அது போக டிரைவரோட சீட் வந்து ஒன்று இருபத்தோரு சீட் வந்து இதில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து இது புஷ்பேக்கோட போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சீட்டோட டிஸ்டன்ஸ் வந்து பத்தாதுல்ல. ஸோ நம்ம இப்படி உட்கார்றோம் அப்படின்னா இதுதான் வந்து மேக்ஸிமம் ரிக்ளைனேஷன், இதுதான் மேக்ஸிமம் பேக் ரெஸ்ட்டோட சாயிற தன்மைன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்மளால் சாய முடியாது. அப்போது நமக்கு இருக்க லெக் ரூமும் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து ஒரு போதுமான அளவுக்கு வந்து இப்போதைக்கு இருக்குது. ஒரு ஷார்ட்டான டிஸ்டன்ஸ்க்கு ஓகே, பட் லாங்கான டிஸ்டன்ஸ்க்கு வந்து பத்தாது. கண்டிப்பாக நமக்கு ரிக்ளைனேஷன் தேவை. இப்படி ரிக்ளைனேஷன் பண்ணுவோம் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய சீட் வந்து இப்படி பின்னாடி நல்லா சாயும். அப்போ இந்த டிஸ்டன்ஸ்ன்றது பத்தாது, சீட்டு வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி போகும். அதனால் வந்து பன்னெண்டு ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு சீட்டிங் கெப்பாசிட்டி தான் உள்ளே வந்து ரெக்ளைனேஷன் சீட்டு வந்து போடும்போது நமக்கு கிடைக்கிது. அதனால தான் அது டுவெல் ப்ளஸ் ஒன்னாக இருக்குது. அதை வந்து நம்ம மேக்ஸி கேப் அப்படின்னு கூட சொல்கிறோம் வண்டியோட பேரை. இப்போ மேலே வந்து நமக்கு தேவையான லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு மேலே மட்டும் ரூஃபில் கேரியேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து கேரேஜ் இருக்குது. அதில் வந்து நம்மளோட பேக்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்க முடியும். ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து இந்த இடத்துல கீழே வந்து கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. இங்கே ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து டக்குன்னு உள்ளே வந்து இப்படி போகிறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத மாதிரி இந்த இடத்துல நல்ல ஒரு ஃப்ரீயான ஒரு ஸ்பேஸ் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. அது போக மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு ரூஃப் லைட் வந்து இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் எல்இடியில் இது ஒன்று கேரி ஃபார்வர்ட் ஆகுது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு ஹேண்டில் இருக்குது சென்டரில் பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு. அது போக இந்த இடத்துலலாம் வந்து ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் மட்டும் மேலே வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஸ்பீக்கர்ஸ் வந்து இல்லை, ஸ்பீக்கர் ப்ரொவிஷன் மட்டும் இருக்குது. சைடில் வந்து எமர்ஜென்சி சுவிட்சஸ் வந்து அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு எஸ்ஓஎஸ் டைமில், எமர்ஜென்சி டைமில் அதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டாப் பட்டன் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இன்கேஸ் யாராச்சும் இறங்கணும் அப்படிங்கும்போது அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கீழே இறங்குறதுக்கு அவங்க டோ டோரை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து டிரைவர் சைட்லேருந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அதுக்கு வந்து இந்த பட்டன் வந்து யூஸ் ஆகும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாக்கி வந்து கொடுத்துட்டாங்க. ஜாக்கி இந்த இடத்துல இருக்குது. இப்போ இங்கே தான் வந்து இன்ஜினோட பே இருக்குது. இன்ஜினோட பே வந்து நம்ம பார்த்துடலாமா? இங்கே இருக்க லாக்கை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்க முடியும். லைட்டாக இப்படி தூக்கி இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்ஜினோட பேவை ஓப்பன் பண்ணோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு மெட்டீரியல் ஒரு கவரேஜ் வந்து பார்க்க முடியுது பார்த்தீங்களா? அது வந்து ஹீட்டை மேலே கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு லேயர் வந்து இதில் இன்சுலேஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து அந்த கலரில் இருக்குது. அது போக ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதுக்கான ஸ்டாண்டு இப்படி பிடிச்சிக்கிறதுக்கு. ஸோ இதுதான் வந்து ஈச்சரோட இன்ஜின். இந்த இடத்துல ஈச்சர் அப்படின்ற பேரே வந்து பார்க்க முடியும். ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் அப்படின்றது ஒரு two litre engine, three cylinder. அதே மாதிரி அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோவாட் பவரையும் இரநூத்தி எண்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு three cylinder intercooled diesel engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டர்போ சார்ஜ் டீசல் இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ரேடியேட்டர் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரேடியேட்டர் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் இன்ஜின் பே. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ஆயில் டிப்ஸ்டிக் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எடுத்து நம்ம டிப்ஸ்டிக் எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். சரி, இது வந்து ஒரு குட்டி வண்டியாக இருக்கிறதுனால இந்த சைஸில் வந்து ஒரு டூ லிட்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து நம்ம கொஞ்சம் சைஸ் வந்து பெரிய சைஸ் உள்ள ஒரு பஸ்ஸஸ்லாம் போகிறோம் அப்படிங்கும்போது நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. இப்போ தேர்ட்டி டூ சீட்ஸாக இருக்கட்டும், ஃபார்ட்டி சீட்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய பஸ்ஸஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து இவங்கள்ட்ட பஸ்ஸஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ்ஸில் வந்து நம்ம சீட்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக அதிகமாக இன்ஜின் கெப்பாசிட்டியும் அதிகமாகிற மாதிரி பஸ்ஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் பஸ்ஸஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு ஃபுட் ஸ்டெப் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்ம அந்த ஹேண்டில் பிடிச்சோம் அப்படின்னா ரெண்டு ஃபுட் ஸ்டெப் இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக மேலே ஏறி வந்து வர முடியும். ஏறி வந்து உட்காந்தோம் அப்படின்னா இதுதான் டிரைவர் சீட்டு. நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டு வந்து இதில் இருக்குது.
இந்த இடத்துல தான் பிரேக் ஃப்ளூயிட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இன்ஜினை வந்து அதாவது பேட்டரி வந்து கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. ஏபிஎஸ் வந்து இதில் இருக்குன்றதை இந்த இடத்துல பார்க்க முடியும். எனேபிள் டிஸ் எனேபிள் வந்து பண்ணிக்க முடியும். ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் வந்து லெவல் பண்ணிக்கிறதுக்கு. அது போக டம்மி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் தான் இந்த இடத்துல தான் வந்து ஹேண்ட் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மேனுவலான ஒரு ஹேண்ட் பிரேக் தான். இதை வந்து நம்ம யூஸ்வலாக இப்படி இறக்கிக்க முடியும். ஹேண்ட் பிரேக் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டீரிங் தான் இதில் வருது. அதே மாதிரி ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த லிவரை பார்த்தீங்க அப்படின்னா வைப்பர் கண்ட்ரோல்ஸு, ஹசார் லைட்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் க்ரூஸ் கண்ட்ரோலு, அது போக வந்து ஹெட்லைட்ஸ்க்கு, டேர்ன் சிக்னல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரைட் சைடில் வந்து லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் மெயினாக. அது போக இதில் வந்து ஒரு ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து வருது. ஃபைவ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காரில் இருந்து காரில் இருக்கிற மாதிரி இல்லாமல் ரிவர்ஸ் மட்டும் மேலே ஒன்றுக்கு மேலே வந்து போடுற மாதிரி ரிவர்ஸ் கியரை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் இதுக்கான கியர் பாக்ஸு. ப்ளூ கலரில் மட்டும் லைட் எரியணுமா அப்படின்றது இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லைட்ஸ் வந்து ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சை யூஸ் பண்ணிக்கலாம். அது போக டிரைவருக்கான ஃபேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்ல காற்று வருது. ஸோ ஃபேன் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது போக டுவெல் வோல்ட் போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து சார்ஜர்ஸ் ஏதாச்சும் ஒன்று வந்து வேணும் அப்படின்னா இந்த டுவெல் வோல்ட் போர்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். பவரு எக்கோ மோடு வந்து ரெண்டு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக எக்கோ ப்ளஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எம் பூஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அதாவது நம்ம வண்டியை வந்து ஓட்டுறோம், இருக்கிற லோடுக்கு தகுந்த மாதிரி மோட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் முக்கியமான மேட்ரு. வண்டி நார்மலாக ஓட்டும்போது பவர் மோடில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இல்லை வந்து ஃபுல் லோடில் இருக்கும்போது பவர் மோடில் இருக்குன்னு வச்சுக்கலாம். நார்மலாக கொஞ்சம் எம்டியில் வந்து வரோம், ஆட்கள் வந்து இல்லை அப்படிங்கும்போது நார்மலாகவே நீங்கள் எக்கோ மோடுக்கு வந்து போய்க்கலாம். அப்போ வந்து நல்ல மைலேஜ் வந்து இதில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக எக்கோ ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. அந்த மோடு வந்து நல்லா ஒரு ஹைவேஸில் வந்து போயிட்டு இருக்கீங்க, ஆனால் வண்டியும் எம்டியாக போகுது, அந்த மாதிரி டைம்லலாம் எக்கோ ப்ளஸ் போட்டிங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் வந்து இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது போக ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு டம்மி சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளஸ்டர் ஆன் பண்ணோம் அப்படின்னா ஈச்சர் அப்படின்னு சொல்லி வரும். கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா யார்டில் இருந்து தான் நான் எடுத்து இதை காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த சைடு வந்து உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகிறோம் அப்படின்றத பார்த்துக்க முடியும். ஃபியூவல் லெவலு, அது போக ஆர்பிஎம் இந்த சைடு பார்ப்போம். அதே மாதிரி இங்கே வந்து இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து டெம்பரேச்சர் இந்த இடத்துல பார்த்துக்க முடியும். அது போக ஓடோமீட்டரோட ரீடிங்கு, டைமு, டேட்டு எல்லாமே சென்டரில் இருக்கக்கூடிய இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்துக்க முடியும். அது போக டெஃபாய் லெவல் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் வந்து பார்த்துக்கலாம். அது போக இதில் சுற்றி கொடுத்துருக்க அந்த ப்ளூ ஸ்ட்ரிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மைலேஜ் பூஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம், மைலேஜ் கோச் அப்படின்னு கூட சொல்கிறோம். அது வந்து க்ரீன் கலரில் எரியும், இல்லைனா ரெட் கலர்லையும் எரியற மாதிரி மூணு கலரில் எரியற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இக்னிஷன் மட்டும் ஆன் பண்ணி வச்சிருந்தோம்னா ப்ளூ கலரில் எரியுது. நார்மலாக மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி ஓட்டணும் அப்படின்னா க்ரீன் கலரில் எரியும். அதுவே வந்து கொஞ்சம் ரஷ் ரஃபாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ரெட் கலரில் எரியும். அந்த மாதிரி எரியுது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிரைவிங் ஸ்டைலை வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா மைலேஜ் வந்து கொண்டு வந்துடலாம். அதேமாதிரி ரொம்ப வெயில் வந்து அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஒரு சன் ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. சன்ஷேடை வந்து இது லைட்டாக ஒரு சிங்கிள் இதில் வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னா மேலே வந்து போய்க்கும். அந்த மாதிரி சன்ஷேடு இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. அது போக இதிலலாம் வந்து மியூசிக் சிஸ்டம் போடணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் தான் இது. இந்த இடத்துலலாம் வந்து மியூசிக் சிஸ்டம் வந்து இதை கட் பண்ணி ஆஃப்டர் மார்க்கெட் மியூசிக் சிஸ்டம் போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் வந்து இதில் இருக்குது. ரியர் வியூ மிரர் வந்து இந்த இடத்துல ஒன்று இருக்குது. அது நல்லா வைடாக பின்னாடி வந்து கிளியராக லாஸ்ட் வரைக்கும் தெரியற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடியும் வந்து ரியர் வியூ கிளாஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால பின்னாடி வரக்கூடிய வண்டிகளும் ரொம்ப தெளிவாக இருக்க தெரியற மாதிரி இருக்கும். இதே வந்து ஒரு ஷார்ட் லென்த் பஸ் அப்படின்றதுனால நமக்கு வந்து வியூ ரென் எல்லா சைடுமே இந்த ரியர் வியூ மிரர்லேயே சைடில் இந்த சைடில் பிளைண்ட் ஸ்பாட்டில் வண்டி வந்தாலும் கிளியராக தெரியும், அந்த சைடில் பிளைண்ட் ஸ்பாட்டில் வண்டி வந்தாலும் கிளியராக தெரியும். அந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய விண்டோலாம் பெருசாக இருக்கிறதுனால ஓட்டுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி தான் இந்த ரியர் வியூ கிளாஸும் இருக்குது. அந்த க்ளவ் பாக்ஸ் வந்து ஒன்று இருக்குது. அதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ். இதில் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். ஃபஸ்ட் எய்ட் கிட்டு வேணும் அப்படின்னாலும் அதில் வந்து நீங்கள் வச்சுக்க முடியும். ஸோ மெயினாக இது. அது போக ஏர் ஃபில்ட்ரு வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். இந்த இதில் வந்து ஏர் ஃபில்டர் வந்து சைடில் இருக்கும். இன்கேஸ் வந்து நம்ம லெஃப்ட் ஒடிச்சு திருப்புறோம் அப்படின்ற பட்சத்தில் அங்கே வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்த்தா தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம லெஃப்ட் உடைக்கும் போது அந்த சைடு யாராச்சும் குழந்தைங்க யாராச்சும் இருந்தாலும் நம்ம வந்து சேஃபாக வந்து லெஃப்ட் வந்து ஒடிச்சிக்க முடியும். இந்த வண்டி வந்து ரெண்டு செக்மெண்ட்டில் கிடைக்கிது. ஒன்று staff பஸ்ஸஸாக, இன்னொன்று டூரிஸ்ட் பஸ்ஸாக வந்து கிடைக்கிது. இந்த staff பஸ்ஸாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு பத்தொம்பது லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் வரும். அது போக ஒரு சீட்டுக்கு வந்து பர்மிட் அப்படின்றது அறநூறுபா. அது போக வந்து ஏசியோட இருக்கிற வண்டியும் இருக்குது. ஏசியோட இருந்துச்சுன்னா தொள்ளாயிரம் ரூபாய் சம்திங் வரும் ஒரு சீட்டுக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சீட்டுக்கு வந்து அறநூறுவா அப்படின்னு சொல்லி குவார்டர் டேக்ஸ் மாதிரி நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்து ஆன் ரோடு அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபத்தி ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து அப்ராக்சிமேட்டாக வருது இந்த staff பஸ்ஸு. இதில் வந்து பன்னெண்டு சீட் இருக்கக்கூடிய அந்த டூரிஸ்ட் பஸ்ஸுக்கே நீங்கள் டேரெக்டாக போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டோட்டல் டேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு வரும்போது எக்ஷோரூம் ப்ரைஸில் ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு போட்டோம்னா ஒரு இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்றது வந்துடுது. பட் இதில் வந்து ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஃபர்ஸ், அது போக வண்டி வாங்குறதுக்கு நெருங்கி வரும்போது டிஸ்கவுண்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இதுக்கு டவுன் பேமெண்ட் வந்து எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் பத்து பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட் வந்து நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஷுவராக வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு லோன் வந்து த்ரூ ஆகிடும். ப்ரொஃபைல்லாம் நல்லா வச்சுருந்தீங்க, ப்ரொஃபைல் நல்லா வச்சுருக்கீங்கன்ற பட்சத்தில் த்ரூ ஆகிடும். ஸோ இதுக்கு மேலே ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு நான் கீழே வந்து Jai commercial வெஹிக்கிள் ஷோரூமோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு வந்து கால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத டிரைவும் வந்து பண்ணி பார்ப்போம். வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், கியர் வந்து போடுறோம். கியர் ஷிஃப்டெல்லாம் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது.
வண்டி வந்து ஈவன் சஸ்பென்ஷன் எல்லாம் வந்து நமக்கு லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருந்தாலும் இந்த மேடு பள்ளத்தில் ஓட்டும் போது கூட ஓரளவுக்கு நல்லா கிளியராக வந்து நம்மளால் ஓட்ட முடியுது. அதாவது ஸ்மூத்னஸ் இருக்க தான் செய்யுது. அதனால் சிம்பிளாக வந்து ஓட்ட முடியுது. அதுதான் வந்து ரொம்ப அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய ட்ரக்குகளில் வரக்கூடிய பிக்கப்போட இதில் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிக்கப்லாம் நல்லா இருக்க மாதிரி, நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி தான் நமக்கு வந்து ஃபீல் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து இந்த வண்டியில் ஃபோர் சிலிண்டர் இன்ஜினோட வண்டி வந்து லான்ச் ஆகிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட இந்த வண்டியை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பட் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெஃபினெட்லி அது சேஞ்ச் இருக்கும். அதனால் உங்களுக்கு இன்கேஸ் இந்த வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து இந்த பட்ஜெட்டில் உங்களால் வாங்கிக்க முடியும். இல்லை ஃபோர் சிலிண்டர் வேணும் அப்படின்னாலும் ஸோ அதுக்கான தகவலும் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஷோரூமில் வந்து ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதுக்கான தகவலும் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.